ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜூலை மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஈவெண்ட் இருக்கு. அது என்ன ஈவெண்ட்டு சார்? இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் தொடங்கணும். என்ன தொடங்கணும்? போன வருஷம் Behind Bakthi தான் நம்ம ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பித்தோம். ஆமாம் இல்லை, திரும்பி பார்த்தா ஏழு மாதம் ஆயிடுச்சு. அதாவது சில ஆஃபீஸ் மீட்டிங் மட்டும் எப்படி இருக்கும்னா, இந்த இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம், இன்னுமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடியும் போகுது. சனி பயிற்சி வந்தது, குரு பயிற்சி வந்தது, ராகு கேது பயிற்சி வந்தது, எல்லாம் வந்தது. இதில் இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். அதில் முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போது சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போகிறார். Point number one. ரெண்டாவதாக மிதுனத்தில் சூரியனும் குரு உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாயி திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த நான்கு கிரக பயிற்சிகள் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஆறு கூடிய சனி பகவான், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், நான்கு ஐந்து கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்கரம் பெறுகிறார். நான்கு ஐந்து கூடியவர்னா யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, இதெல்லாம் தரக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் வக்கரமாகும் பொழுது என்னாகும்? இந்த உயர்கல்வி உயர் பதவி என்பது தடைபடும். சார் நிறைய பேர் இங்கேருந்து ஜெர்மன் போகிற வரைக்கும் பிழைக்க தான் போகிறாங்க. இங்கேருந்து ஜெர்மன் போகும்போது ஒரு எண்ணத்தோடு தான் போகிறாங்க. நான் வரும்போது மிகப்பெரிய இன்ஜினியர் ஆவேன், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படிப்பேன், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிப்பேன் போன்ற எண்ணங்கள் வருகிறது. எல்லா ஃபாரின் போனவங்களையும் பார்த்துருக்கீங்களா? எல்லா ஃபாரின் போனவங்களும் நல்லா இருக்கிறது இல்லை. சில பேர் தான் நல்லா இருக்காங்க. சில பேர் அங்கே போய் கெட்டு குட்டிச்சவராயிட்டு வராங்க. என்ன காரணம்? என்ன என்னவென்றால் அந்த போகிற கண்ட்ரியை பொறுத்து. சில கண்ட்ரீஸில் சில விஷயங்கள் ரொம்ப சுதந்திரமாக கிடைக்கும். சில கண்ட்ரீஸில் சில விஷயங்கள் நம்ம மனதை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பார்ட்டி அது இதுன்னா எப்போ பார்த்தாலும் அதுதான். காலங்காத்தால பொழப்பு, பொழப்பில் சம்பாதிக்கிற ஈவினிங்கான பார்ட்டி அப்படி இருக்கிறது கிடையாது. காலிலேருந்தே பார்ட்டி.
போன்றதெல்லாம் நடக்கும். அப்போது இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் நான்கு கூடிய வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, சம்மந்தம் இல்லாத ஒரே, அதாவது துபாயிலே எடுத்துக்கங்க சார், துபாயில் ஒரு சில இடங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு சில இடங்கள் ரொம்ப டிவைனாக ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். ஒரு சில இடங்கள் ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். இந்த ஃபன்னான இடத்துக்கு போகிறவங்கெல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருக்கிற காசெல்லாம் அழிச்சிட்டு வந்துடுறாங்க. என்னடா சம்பாதிச்சேன், நிறையா சம்பாதிச்சேன், எல்லாம் எங்கே போச்சு, எல்லாம் அப்படியே அங்கே போய் அங்கே போய் சீட்டு விளையாண்டா எல்லாம் போயிடுச்சு. சீட்டு விளையாண்டியா, நம்ம போனதே கடன் அடைக்கிறதுக்கு தானே கோபால், மறந்துட்டோம். அங்கே போனோன்னா நம்ம நான்கு கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, உயர்கல்வி உயர் பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை தடுக்க தக்க வச்சுக்காம கெட்ட பேர் எடுத்துருவோம். ஸோ நான் இது விட இதை விட மோசம், இந்த பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் வேலை கிடச்சி நமக்கு ப படிப்பு கிடச்சி போகிறவங்க அங்கே போய் இருக்கிற யாரையாவது பிடிச்சி லவ் பண்ணிக்கிட்டு அவங்களே டெர்மினேட் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. எப்பா நான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்து வாழ முடியுமா? அது ஏதோ செவ்விந்தியர்கள், அவங்கள போய் நமக்கு செட் ஆவாங்களா? அது நல்லா எட்டு அடி பத்து அடி இருக்கும் சார், நம்மளால இவ்வளோ தான் இருப்பான். பட் அந்த நேரம் கிறுக்கு அங்கே போய் இருக்கிற படிப்பும் போய் நான்கு ஐந்து கூடிய ஒரு ஆறாம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது உயர்கல்வி உயர் பதவி கௌரவம் போன்றவை கிடைக்கிறது. நமக்கு ஏதாவது கவுன்சிலிங் பண்ணுவாங்க, நம்மளை கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் நாலு கூடிய ஒரு வக்கரம் பெற்றது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்களா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது என்பதெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக ஆறாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைச்சது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஒன்பதில் இருந்த குருவும் ஆறாம் இடத்தை சனியுமாக சேர்ந்து வேலை கொடுத்தார். ஆனால் அந்த கிடைச்ச வேலை என்ன ஆயிடுச்சு, தட்டி போகிறது. அந்த வேலையை போய் தக்க வச்சுக்க தெரியல, எப்படியாவது வந்து கெடுத்துக்கிட்டீங்க போன்றதெல்லாம் ஏற்படுகிறது. ஆறாம் இடத்திலே இருந்து வக்கரம் பெறுகிறார். ரண ருண ரோக சத்ரு வியாதி கடன் கஷ்டம் போன்றவையெல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்த சனி வக்கரம் பெற்று அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுறார். அடுத்ததாக குரு எட்டாம் இடத்தில் இருப்பதால், குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்ப, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஒன்பதுல குரு வந்ததுலேருந்தே உங்கள் லைஃப் மாறிடுச்சு. இப்போ எட்டுக்குடைய சுக்கிரனோட, அவனே தான் லக்னாதிபதி, சுக்கிரனோட சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகள் என்பதெல்லாம் கிடைக்கிறது. நான் பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க தொழிலில். அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பது கூடிய புதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தில் இருந்து வக்கரம் பெற்று மீண்டும் ஒன்பதுக்கு போகிறார். ஒன்பது பன்னிரெண்டு கூடிய வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்? பன்னிரெண்டு கூடிய வக்கரம் பெறும்பொழுது நிறைய பணம் வரும் வரும் விரயமெல்லாம் பாசிட்டிவ் ஆகும். ஆனால் ஒன்பது கூடிய வக்கரமாகும் பொழுது அப்பாவுடனான வாழ்க்கை, அப்பா அப்பாவோட ஹெல்த்து, அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வக்கரமாகும் பொழுது டோட்டலாக அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அப்பாவை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. ஒன்பது கூடியவன் வக்கரமாகிறான்.
அடுத்ததாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன் வருகிறார். இவர் பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன். பாதகாதிபதி சூரியன் பத்தாம் இடத்தில் வரும்பொழுது பாதகத்தை தருகிறார். வெறும் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தரார். ஒன்றுமே இல்லாத பிரச்சனைலாம் தருவார் இந்த பாதகாதிபதி சூரியன். தொழிலில் கெட்ட பேர். ஏன்னா சூரியன்னா யார்? மேனேஜ்மெண்ட். பத்தாம் இடத்துல சூரியன் வரும்பொழுது மேனேஜ்மெண்ட் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கும். எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது போன்றவைகள்லாம் சொல்லும். ஸோ மேனேஜ்மெண்ட்டை பகச்சிக்கிற எந்த விஷயமும் தொழிலில் பண்ணாதீங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாமல் பண்ணிடலாம், இது யாருக்கு தெரிஞ்ச போகுது என்ற நினைப்பெல்லாம் இருந்தால் அதை தயவுசெய்து மாற்றிக்கிங்க. இது யாருக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு நினச்சிங்கன்னா அதை மாற்றிக்கிங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். மேனேஜ்மெண்ட் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. ஆனால் பத்தில் உங்கள் பாதுகாப்பு சூரியன் இருக்கக்கூடாது. அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டிலே ரெண்டு ஆறுக்குடையவன், ரெண்டு ஏழுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தனஸ்தானம் டோட்டலாக அவுட்டு. ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திரக்காரகனும் டோட்டலாக வந்து ப்ராப்ளம் ஆயிடுறான். அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் பார்த்து பார்த்து செய்யணும் திருமண வாழ்க்கை. ஏன்னா பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் என்பதால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்கள் ஒய்ஃப் ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டும் சேர்ந்து பிரச்சனையாக முடியும் போன்றவைகள்லாம் ஏற்படும். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ரெண்டு என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தின் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் வக்கரம் பெறும் பொழுது பண வரத்து நின்று போயிடும். எங்கன்னா பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா டோட்டலாக ஸ்டாப் ஆகிடும் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன், பன்னிரெண்டிலே செவ்வாய், செவ்வாய் பன்னிரெண்டிலிருந்து நான்காம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக ஆறை பார்க்கிறார், எட்டாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார் செவ்வாய் எட்டாம் பார்வையாக. அப்போ செவ்வாய் எட்டாம் சொந்த வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஏழாம் இடம் என்பது டெவலப்மெண்ட் ஆகும். வெளிநாட்டு போகிறது, எக்ஸ்போசர்ஸ், உங்களுக்கு வந்து கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் போன்ற அத்தனையும் வரும். துலாம் ராசிக்காரர்கள் ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவானும் அதே மாதிரி பத்தாம் வீட்டில் சூரியனுமாக சேர்ந்து மிக பிரம்மாண்டமான அமைப்புகளாக தரப்போகிறார்கள். கலக்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் தினசரி விஷ்ணுமாயாவிற்கு இங்கே தான் ஆறு அடி ஹைட்டில் பெரிய, உலகத்திலே பெரிய விஷ்ணுமாயா இங்கே தான் இருக்கார். வந்து விஷ்ணுமாயா வழிபடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.